திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தலைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி 108வது ஆ வட்டம் சார்பில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளாக புடவை மற்றும் வேட்டி வழங்கும் நிகழ்ச்சி சேத்துப்பட்டு பகுதியில் வட்ட துணை செயலாளர் குரலரசன் தலைமையில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் சுதாகர் முன்னிலையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும ஆணைய தலைவரும் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளருமான P.K.சேகர்பாபு அவர்கள் கலந்து கொண்டு கழகத்தின் இருவர்ண கொடியினை ஏற்றி வைத்து சுமார் 500 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி நலத்திட்ட உதவிகளாக புடவை, வேஷ்டி உள்ளிட்டவைகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் KS Ravichandran, Egmore தெற்கு பகுதி துணை செயலாளர் அன்னபூரணி, வட்ட தலைவர் ஜிம்போ ஏ முனுசாமி, வட்ட துணை செயலாளர் சரஸ்வதி, பகுதி பிரதிநிதிகள் பாலமுருகன், அனல் தமிழா, மாவட்ட பிரதிநிதி ரமேஷ், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை அமைப்பாளர் வெற்றிவேலன், ஆதி திராவிடர் நலக்குழு மாவட்ட துணை அமைப்பாளர் பிருத்திவிராஜ், தகவல் தொழில்நுட்ப அணி பகுதி ஒருங்கிணைப்பாளர் முனிவேல், பகுதி துணை அமைப்பாளர்கள் விஜய், கண்ணகி, பிரியா, வினோத்ராஜ், வட்ட துணை அமைப்பாளர் கவியரசன் மற்றும் கழக மூத்த முன்னோடிகள் முத்துராமன், அமுல்ராஜ், சண்முகம், பத்மநாபன், மேகநாதன், செந்தில், சரவணன், அம்பேத்கர், கிரி, வெங்கடேசன், பழனி, ராஜா, சண்முகம் மற்றும் மற்ற கழக செயல் வீரர்கள் ரவி, நரேன்குமார், தமிழன்பு, அம்பேத்கர், சத்யா, பெக்காம், வினோத், சுனில், ஜெயக்குமார், பழனி, ராஜேந்திரன், சங்கர், உதயகுமார், கலைச்செல்வன், வெங்கடேஷ், செல்வகுமார், செந்தில், கணபதி, ராஜ்குமார், கலை, யுகேந்திரன், பிரகதீஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.